அருட்பெரும் பதியே, அருட்பெரும் நிதியே, அருட்பெரும் சித்தி என் அமுதே, அருட்பெரும் களிப்பே, அருட்பெரும் சுகமே, அருட்பெரும் ஜோதி என் அரசே. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி தருகின்ற பலன் தனிப்பெரும் கருணை. அந்த இறைவன் அந்த ஜோதியை ஏற்றினால் இல்லத்திலும் சரி, கோயிலிலும் சரி, அவன் கருணை தனிப்பெரும் கருணையாக மலர்கிறது. ஜோதி மங்கள நமோ நமோ, தீப மங்கள நமோ நமோ. ஆக deepam என்றாலே மங்களத்தை தருகின்றது என்ற பொருள் இதன் மூலமாக விளங்குகிறது. பதியாகவும் நிதியாகவும் சித்தியாகவும் களிப்பாகவும் சுகமாகவும் ஜோதியாகவும் உயர்ந்த மலை தர்மமிகு தமிழகத்தில் அண்ணாமலை எனும் Tiruvannamalai. ஞான போதகரை வாவென்று அழைக்கும் மலை, ஞானத்தை தருகின்ற மலை, அக்னி மலை. Tiruvannamalai திருத்தலத்தின் விருட்சம் மகிழமரம். இத்திருக்கோயில் தமிழகத்து பெரிய கோயில்கள் ஒன்றாக திகழ்கிறது. இதன் மொத்த பரப்பளவு 24 ஏக்கர். 6 பிரகாரங்கள், 9 ராஜகோபுரங்கள். மலையடிவாரத்தில் கிழக்கு முகமாக அற்புதமாக அமைந்திருக்கின்றது. கீழே கோபுரமானது மிகவும் பெரிதாக அமைந்து 11 நிலைகளுடனும் 217 அடி உயரமும் கொண்டு விளங்குகின்றது. ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் திருமேனியும் 63 திருமேனிகளும் திருவீதியுலா வருகின்றன. karthigai deepam உமையவள் இத்தலத்தில் நடத்திய பெருவிழா என்றும், உமையவளான அம்பிகைக்கு இறைவன் தீபத் திருநாளன்று சோதி வடிவமாய் மலை மீது எழுந்தருளி காட்சி தந்ததோடு அம்பிகைக்கு தமது இடபாகத்தை அருளிய திருநாள் எனவும் தலபுராணம் விளக்குகிறது. அற்புதமான இந்த தீபத்தை தரிசிப்பவர்கள் அருள் பெற்று உய்வர். முக்கண்ணராக திகழ்ந்திடும் திரிபுரம் எரித்த சிவபிரானுக்கு பூமியே தேர், சூரிய சந்திரர்களே அத்தேரின் சக்கரங்கள், உண்மையான அறிவினை உணர்த்தும் நால்வகை வேதங்களே குதிரைகள்.
அம்மெய்ஞான அறிவை காப்பாற்றி முனிவர்களுக்கெல்லாம் பொருள் கூறி ஓதி உணர்த்தும் பிரம்மதேவனே தேரோட்டி. பொன் மலையே கை வில். உலகளந்த பெருமாளா மகாவிஷ்ணுவே பாணம். இந்த வகையான வலிமைகள் அனைத்தையும் கொண்டவராக இருந்தும் இதில் எந்த வலிமையையும் பயன்படுத்தாமல் தம் புன்னகை ஒன்றினாலேயே ஆகாய கோட்டைகளாக நிலவி உலகை அழித்திட்ட அரக்கர் கூட்டத்தை சிவபிரான் எரித்து அருளினார். அச்சிவனாரே திரிபுர சங்கர மூர்த்தியாவார். ஆக அசுரர்களை எரிக்கவும் அக்னி பயன்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பக்தர்களை காக்கவும் அக்னி பயன்படுகிறது.